rajini யுடைய சிறந்த நடிப்புல வெற்றி பெற்ற ஒரு திரைப்படம் தான் தில்லுமுள்ளு திரைப்படம். இந்த திரைப்படத்தை தொடர்ந்து பஞ்சு அருணாச்சலம் rajinikanth உடைய கூட்டணியில வெளிவந்த திரைப்படம் தான் தம்பிக்கு எந்த ஊரு. இந்த தம்பிக்கு எந்த ஊரு திரைப்படத்துல வசனம் கதை எல்லாமே வந்து பஞ்சு அருணாச்சலமே எழுதியிருப்பாரு. படத்தை யார் இயக்கியிருப்பானா ராஜசேகர் இயக்கியிருப்பாரு. இந்த படத்துடைய கதை என்னன்னா, பணக்கார தந்தை வந்து rajini யை தன்னுடைய நண்பன் வீட்டுக்கு அனுப்பி தான் யாருன்ற அடையாளத்தை மறைச்சிட்டு நீ வந்து ஒரு வருடம் வந்து வேலை செய்யணும், இதுதான் உனக்கு நான் விடுற சவால்னு சொல்லி இவர் வந்து சொல்ல, இதை நான் செய்து காட்டுறேன்னு rajinikanth உம் வந்து சொல்றாரு.
அவ்வளவு ரோஷம் உனக்கு இருந்தா நான் சொல்றதை உன்னால செய்ய முடியுமா? ஒரு சேலஞ்ச். இன்னிலிருந்து ஒரு வருஷத்துக்கு நீ கோடீஸ்வரர் சந்திரசேகரோட பிள்ளைங்கிறத மறந்து. அந்த காலத்துல என் கூட படிச்ச கங்காதரன் ஒரு ஃப்ரெண்டு இப்ப உத்தம பாளையத்துல இருக்கிறான். மிலிட்டரியில கேப்டனா இருந்து ரிட்டையர் ஆன அவங்கிட்ட நீ ஒரு வருஷத்துக்கு வேலை பார்க்கணும்.
என்ன வேலை?
அவன் என்ன வேலை கொடுக்கறானோ அந்த வேலை. இந்த ஒரு வருஷம் முடியிற வரைக்கும் என்ன கஷ்டம் வந்தாலும் நீ திரும்பி வரக்கூடாது. அதே மாதிரி நீ என் பிள்ளைங்கிற உண்மையையும் யார்கிட்டையும் சொல்லக்கூடாது.
அப்படி இந்த கதை வந்து நகரும் போது இந்த படத்துக்கு யார் இசையமைக்கிறானா ilayaraja அவர்கள் வந்து இசையமைக்கிறாரு. படத்தினுடைய பாடல்கள் நான்குமே வந்து ரெக்கார்ட் செய்துட்டாங்க. ஆனா 5 பாடல்கள், ஒரு பாடல் வரணுமே அந்த நேரம்னு பார்த்து நம்ம ilayaraja வந்து உடல்நல குறைவால வந்து வைத்தியசாலையில அனுமதிக்கப்பட்டிருக்காரு. நம்ம ஒருத்தர்னால இந்த திரைப்படம் திரைக்கு வர்றது வந்து தடையாக்கிடக்கூடாது, இப்ப என்ன செய்யலாம்னு சொல்லி SP பாலசுப்ரமணியத்தை வந்து உடனே வந்து வர சொல்றாரு. வந்த உடனேயே விசில் மூலமா வந்து அந்த பாடலை பாடி காட்டுறாரு நம்முடைய SP பாலசுப்ரமணியத்துக்கு. அப்படி பாடின உடனேயே அந்த பாடலை janaki ய பாட வைக்கிறாங்க. அப்படி பாடப்பட்ட ஒரு பாடல் தான் காதலின் தீபம் ஒன்று. இந்த பாடல் வெளிவந்ததுல இருந்து இப்போ வரைக்குமே எல்லோராலும் ரசித்து கொண்டாடக்கூடிய ஒரு பாடலா இருக்கு.
காதலின் தீபம் ஒன்று ஏற்றினாளே என் நெஞ்சில்.